அண்ணா அண்ணா அந்த கோரிக்கை
வரி விகிதத்தில் கூட ஒரு கலந்துரையாடலோடு ஒரு பாராட்டு விழா நவம்பர் பதினொன்னு நவம்பர் பதினொன்னு வைக்கலாமா பாராட்டு விழா? ஒரு சத்தம் இல்லையே போச்சு. ஐயா, பாராட்டு விழா வைக்கலாமா வேண்டாமா? ஆனா வைக்கலாம்னா நீங்கள் எங்க இருக்கணும்? இப்ப எங்க பழனி போய் சொன்னாரு, அவங்க சங்கத்துல இருந்து அறுபது பேர் சொல்லி. அப்போ ஒரு பஸ்ல நீங்க ஐம்பது பேர் வரலாம் வந்தா வசதியான சங்கம் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் உங்க செயலாளர்.
அதே போன்று ஜிஎஸ்டி வரி விதிப்பு இரு நான்கு கட்டங்களாக இருந்த வரி விதிப்பு இரண்டு கட்டங்களாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உற்பத்தியாளர்கள் தகுதிக்கு ஏற்ப எவ்வளவு சதவீதம் குறைந்திருக்கிறதோ விலை குறைத்துதான் தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. பல நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கி இருக்கிறது. பல நிறுவனங்கள் இன்னமும் அதை தலை அசைந்து பார்க்காமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உற்பத்தியாளர்களை எச்சரிக்கையோடு நாங்கள் பதிவு செய்வதெல்லாம், நீங்கள் விலைகளை குறைத்து தரப்படவில்லை என்று சொன்னால் உங்கள் உங்கள் பொருள் வாங்குவதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு புறந்தள்ளும் என்பதை எச்சரிக்கை பதிவு செய்து கொள்ளுகிறேன். அதே போன்று சிமெண்ட் போன்ற கட்டிட கட்டுவதற்கான எம்சாண்ட் விலைகள், செங்கல் விலை, சிமெண்ட் விலைகள் இன்னும் குறைக்கப்படவில்லை. சாமானிய மக்கள் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் குதிரை கொம்பான நிலை இருக்கிறது. ஆகவே அதையும் உடனடியாக உற்பத்தியாளர்கள் குறைக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் அந்த பொருள் கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரவை வலியுறுத்துகிறது. நவம்பர் பதினோராம் பதினோராம் தேதி மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோடு இங்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பிலே பல்வேறு மாற்றங்களை செய்ததற்காக ஒரு நன்றி அறிவிப்பும் பாராட்டு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே வணிகருடைய சந்தைகளை எழுப்புவதற்கு கலந்துரையாடல் நடைபெற இருக்கிறது. ஆகவே அந்த கூட்டத்தில் வணிக வருகின்ற காலகட்டத்தில் வணிக வரி துறையில இன்னும் சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும். அந்த இரு கட்ட வரி விதிப்பை கூட ஒரு கட்டமாக மாற்றி அமைத்திட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மத்திய அரசு அமுல்படுத்திய வணிக வாரியத்தை உடனடியாக சீரமைத்து அதை நடைமுறை கொண்டு வரப்பட வேண்டும். வியாபாரிகள் பாதிப்படைகின்ற சாமானிய வியாபாரிகளுக்கு மத்திய அரசு மாநில அரசை போன்று உதவிட வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்த இருக்கிறது. ஆமா ஆமா.
கரூர் மாவட்டத்திலே மிக துயரமான சம்பவம். இது போன்ற நிலைப்பாட்டை இதுவரை இந்திய திருநாட்டிலே எந்த மாநிலத்திலும் சந்திக்க முடியாத நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இரவு அந்த செய்தியை பார்த்ததிலிருந்து மனம் குமுறி கொண்டிருக்கிறது, உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கு பாதிப்படைந்த அத்தனை குடும்பத்தார்கள் உயிர்களை மீத்த ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது மேற்கொண்ட உயிர்கள் இழந்திருக்கிறது. அவர்கள் குடும்பத்திற்கும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எங்கள் உள்ளமாற அவர்களுக்கு எங்கள் அஞ்சலியோடு ஆறுதலையும் தருகிறோம். அதே போன்று இன்று ஒரு நாள் கரூர் மாவட்டத்திலே கடைகள் விடுமுறை விடப்பட்டு அங்கு இந்த அனுதாபத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இது அரசு இது போன்ற நிகழ்பாட்டிற்கு எக்காலத்திலும் இனி அனுமதித்து விடக் கூடாது. சாமானியர்கள் கூட்டம் என்று சொல்லி பார்வையாளர்கள் ஒரு திரைப்பட நடிகரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு சிறு குழந்தைகள் எல்லாம் அள்ளி செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும். இது போன்ற உயிர்கள் இனிமேல் மாய்க்க கூடாது இந்த மண்ணிலை என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்தி எங்கள் இறுக்கமான நெஞ்சோடு சொல்லுகிறேன். அந்த மறைந்த குடும்பத்திற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு சார்பாக எங்களுடைய அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். தமிழக அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு மருத்துவர்களை முடுக்கிவிடப்பட்டு ஒரு சரியான நேரத்தில் இரவு தூங்காமல் முழித்திருந்து பணியாற்றுகின்ற முதலமைச்சர் அவர்களையும் இந்த வேளையிலே தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உள்ளமாற பாராட்டுகிறது.
சமீப காலமா.